நம்ம எல்லாரும் சின்ன வயசுல அந்த பத்து பைசாக்கு பெட்டி கடை ஸ்வீட் ரொம்பவே விரும்பி சாப்பிட்ருப்போம், வாயில வச்சும் கரையிற மாதிரி. அதை தான் இன்னைக்கு செய்ய போறோம். அதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் ரொம்ப ஈஸியான மூணே மூணு விஷயம் தாங்க. ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் pottukadalai, மூணு ஏலக்காய், ஒரு கப் நெய். டெக்கரேஷனுக்கு முந்திரியும் பாதாமும் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பவுடரை அரைச்சிக்கலாம். ஒரு ஈரலாத மிக்சி ஜார் எடுத்து அதில் எடுத்து வச்சிருந்த ஒரு கப் pottukadalaiயும் மூணு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப் சர்க்கரை. நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஸ்வீட் நிறைய சாப்பிட்றதா இருந்தா நீங்க இன்னும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா முக்கால் கப் மட்டும் சேர்த்திக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பவுடரா அரைச்சிட்டு வந்துருவோம். நல்லா இந்த மாதிரி நைஸா பவுடர் மாதிரி அரைச்சிக்கணும், திப்பி திப்பியா இருக்கக்கூடாது. இப்போ இதை கடாயில போட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பேன் ஒன்று வச்சு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் மட்டுமே பிடிக்கல அப்படின்னா நீங்கள் டால்டா ஏதாவதுனா ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் கடையில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னா நெய் மட்டுமே யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் உருகிறதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு மோல்டிங் பவுலில் நீங்கள் வந்து சுற்றி எண்ணெயோ இல்லை கீயோ தேய்ச்சி தடவி வச்சுடுங்க. ஏன்னா இதை செஞ்சதும் எடுத்து அதை நம்ம கொட்டி ஷேப் எடுக்கிறதுக்கு. நெய் நல்லா காயட்டும். ஏன்னா அது கொட்டும் போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் செய்வோம், இல்லைன்னா கருகிடும். ஸோ நெய் நல்லா காஞ்சிடணும். நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை கொட்டுறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம கொட்ட போகிறோம். ஏன்னா அந்த ஹீட்லேயே இது வெந்துடும், சரியாக போயிடும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா அப்படியே வந்து கலரி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கிற மாதிரி ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து வேணா pottukadalai கடைசி ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இதுலேயே வந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஏன்னா சுகரில் இருக்கிற மெல்ட் ஆகவே அது வந்து கரெக்டான பதம் நமக்கு வந்துடும். ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் செய்யணும். ஸ்டவ்வில் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா கருகிடும், ரொம்ப ஒரு மாதிரி டேஸ்ட்லேருந்து கலர்லேருந்து எல்லாமே மாறிடும். ஏன்னா இது ஆறுனதும் எடுத்து கொட்டுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது நம்மளோடது ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லேசாக இலகலாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் இதை ஆற விட்டீங்கன்னா ஆறுனதும் செட் ஆகிடும். இப்போ இதை வந்து க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிற அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். இப்போது இந்த மாதிரி ஒரு நம்ம ஏற்கனவே வந்து நெய் தடவி வச்சிருக்கோம் இல்லையா, அதில் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி சமமாக விட்டுடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சிடுங்க. இது சாப்பிடும் போதே வந்து அந்த நம்மளோட நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயம் தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த கடையில் போய் அந்த பத்து பைசாக்கு இதை வாங்கி சாப்பிடும்போது வீட்டுக்கு தெரியாமல் சாப்பிட்டு அதை திருட்டுத்தனமாக இது பண்ணும்போது செம டேஸ்ட், செம ஜாலி, செம ஃபன். ஆனால் இப்போ அதை நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதை எல்லாத்தையும் ரீபேக் கொடுக்கறதுக்காக தான் அந்த டிஷ்ஷை நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்ச்லா வச்சு ஜஸ்ட் இப்படி டேப் பண்ணி கரெக்டாக இது பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போயே அதுக்கு இலகுன மாதிரி தெரியும். வேணா ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வச்சு கூட எடுத்துக்கலாம்.
இப்போது இது மேலே டெக்கரேஷனுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு முந்திரி இப்படி வச்சு கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இல்லை உங்களுக்கு திராட்சை வேணும்னாலும் நீங்கள் திராட்சையும் வைக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். ஸோ இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க. இப்போது நம்மளோடது செட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போது பிளேட்டில் திருப்பி போட்டு நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா லைட்டாக டேப் பண்ணிங்கன்னா வந்துடும். நம்மளுடைய நைன்டிஸ் கிட்ஸ் பெட்டி கடை ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. அது அந்த பத்து பைசாக்கு அதை வாங்கி வீட்டுக்கு தெரியாமல் சாப்பிட்டு வாயில் அப்படி கரையும் போது இருக்கிற ஒரு சந்தோஷம் செம சூப்பர். இனிமேல் நீங்களும் அந்த மிஸ் பண்ணதை வீட்டிலே செஞ்சு சூப்பராக சாப்பிட்டு உங்கள் ஃபேமிலியோட செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸை பார்க்கறதுக்கு.